ஹாய், Padipagam YouTube சேனலில் TNPSC யோட ப்ரீவியஸ் கொஸ்டின் தான் பார்த்துட்டு இருக்கோம். இதில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, 86வது அரசியலமைப்பு திருத்த சட்டம் 2002இன் படி 51 ஏகேயில் எந்த அடிப்படை கடமை அறிமுகப்படுத்தப்பட்டு உள்ளது அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. சரி, இது எந்த புக்கில் இருக்குன்னு பார்த்தோமா? 10ஆம் வகுப்பு புத்தகத்தில் தான் இருக்குது, பாலிட்டியில். ஓகே, என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, அடிப்படை கடமையை பட்டியலிட்டு இருக்காங்க. A B C D E F G H I J K அப்படின்னு சொல்லி பட்டியலிட்டு இருக்காங்க. மொத்தம் 11 கடமை இருக்கு. இதுல கே தான் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. சரிங்களா? கேல என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்துருவோமா? 6 முதல் 14 வயதுக்கு வரையிலான குழந்தைகள் அனைவருக்கும் கல்வி பெறும் வாய்ப்பினை வழங்குதல். 2002இல் அறிமுகப்படுத்தப்பட்ட 11 அடிப்படை கடமையை அறிமுகப்படுத்தியது. இந்த பிரிவின் கீழ் அனைத்து இந்திய குடிமக்கள் அல்லது பெற்றோர்களுக்கும் 6 முதல் 14 வயதுக்குள்ளான தங்கள் குழந்தைகள் அனைவரையும் கல்வி பெறும் வாய்ப்பினை ஏற்படுத்தி தர வேண்டும். கொஸ்டின் பேப்பர் சால்வ் பண்ணிடுவோமா? அதுல என்ன இருக்கு அப்படின்னா, இது என்ன ஆகுதுன்னா, ஏ அப்படிங்கிறது ஆன்சர். 14 வயதுக்கு உட்பட்ட அனைத்து குழந்தைகளுக்கும் இலவச மற்றும் கட்டாய கல்வி அளித்தல் அப்படிங்கிறது ஆன்சர். Thank you.